நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THINASAKTHI TV.
ஒரு காலத்தில் கண் குறைபாடுக்கு கண்ணாடி போட்ட காலம் போய் வீட்டுக்கு ஒருவர் மூக்கு கண்ணாடி போடும் அளவுக்கு தற்போது காலம் மாறிவிட்டது. அதுவும் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கும் மூக்கு கண்ணாடி பற்றி அறிந்து கொள்வோமே. பதிமூணாம் நூற்றாண்டில் இத்தாலியில் மூக்கு கண்ணாடி உருவப்பட்டதா உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கண்ணாடியை முதன் முதலாக கண்டுபிடித்தவர் யார் என்பதற்கு இன்று வரை சரியான தகவல் கிடைக்கவில்லை. இதன் கண்டுபிடிப்பில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த அலெக்சாண்டர் டிஸ்பினா, சால்வினா டி அர்மாதே ஆகிய இருவரும் முக்கியமானவர்களாக கருதப்படுகின்றனர். கடற்பயணியான மார்க்கோ போலோ தனது பயண நூலில் சீனர்கள் கிபி ஆயிரத்து இருநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே மூக்கு கண்ணாடி அணிந்திருந்ததை நான் பார்த்தேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதிலிருந்து ஐநூறு ஆண்டுகள் கழித்துதான் உலக நாடுகள் முழுவதும் மூக்கு கண்ணாடி அணியும் வழக்கம் பரவியுள்ளது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.